அவன் நிறைய பணம் எடுத்துட்டு போயிருந்தான்ல.
But wasn't that an advance for the gold Inayat Khalil was sending?
No.
Cot, bureau, dressing table, side box இது எல்லாமே தனித்தனியா பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதெல்லாம் மேட்சா ஒரு காம்போவா தாங்க உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. காட் வந்து ஆறே காலுக்கு அஞ்சு சைஸ்ல நம்ம பண்ணியிருக்கோம். இதுவுமே இன்ஜினியரிங் வுட் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். இதுல என்ன ஸ்பெஷல் கேட்டீங்கன்னா இதுல வந்து ஆறு ஸ்டோரேஜ் இருக்குங்க. ஏன்னா இங்க பாருங்க, இது ஒரு திக்னஸ் நம்ம எப்படி போட்டிருக்கோம்னா முக்கால் இன்ச்சு நம்ம திக்னஸ் போட்டிருக்கோம். எல்லா டோரையுமே நீங்க தூக்கி தூக்கி கீழே வைக்க அவசியமே கிடையாது. இதுக்குன்னே நாங்க உங்களுக்கு ஒரு சைடு டிராயருமே கொடுத்துருக்கோம். இதே மேட்சா இதே கலர்ல ஒரு த்ரீ டோர் பீரோல் இருக்குங்க. இந்த காம்போ ஆஃபர் எடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சைடு பாக்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயா வந்துடும். மோர் டீட்டெயில்ஸுக்கு நம்மளோட திருச்சி கேரளா உடன் ஃபர்னிச்சரை விசிட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.